ஹாய், நான் மேகலா. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை குலதெய்வ வழிபாடு செய்கிறது நல்லது. இந்த வருஷம் 2025 ஜூலை 18ஆம் தேதி அன்றைக்கு மாலை 6:30லேருந்து 7:30க்குள்ளே பூஜை பண்ணிக்கலாம். அதே நேரம் ஒருத்தவங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, கனவுல முழு தேங்காய் வந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமையும் குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். அதே நேரம் இந்த மாதிரி முழு தேங்காய் கனவுல வந்தவங்களும் இந்த குலதெய்வ வழிபாடு ஆடி மாதம் செய்யலாம். கனவுங்கிறது மனிதனுக்கு இயல்பாக வரக்கூடியது. ஒரு சிலருக்கு கனவு கண்ட அடுத்த நிமிஷமே மறந்துடுவாங்க. ஒரு சிலருக்கு கனவு நினைவில் இருக்கும். ஒரு சில கனவுகள்லாம் வந்து காலம் எவ்வளோ கடந்தாலுமே அந்த ஞாபகத்தில் அந்த கனவு இருக்கும். நம்மளுக்கு வர்ற கனவுகள் வந்து நல்ல கனவுகளும் இருக்கும், கெட்ட கனவுகளும் இருக்கும். நாம் காண்ற கனவுகளுக்கு ஒவ்வொரு கனவுக்குமே ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கும். அந்த மாதிரி வர நல்ல கனவுகளில் ஒன்று தான் தேங்காய் கனவுல வர்றது. அதுவும் முழு தேங்காய் கனவுல வர்றது ரொம்ப நல்லது. முழு தேங்காய் கனவுல வர்றவங்களுக்கு அவங்க சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தால் நஷ்டம் ஏற்படுற இதை தடுத்து இனி லாபம் வர்றதுக்கான இந்த கனவு வரும். அதுபோலயே உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கும் முழு தேங்காய் கனவுல வந்துச்சுன்னா அந்த நோய் நொடியிலிருந்து விடுதலை பெற்று நல்லா இருப்பாங்கன்னு அர்த்தம். முழு தேங்காய் கனவுல வர்றவங்க வந்து தொழில் செய்யலாம், புதுசாக தொழில் செய்யலாம், புதுசாக ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ணலாம். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே அந்த முயற்சி வெற்றி பெறும். இந்த கனவு வந்தவங்களாக இருந்தாலும் சரி, ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குலதெய்வத்தை வழிபாடு செய்ய விரும்புகிறவங்களாக இருந்தாலும் சரி, ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை தேங்காய் தீபம் ஏற்றுறது நல்லது. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை குலதெய்வத்துக்கு போக முடிந்தால் குலதெய்வத்தில் போயும் அந்த தேங்காய் தீபம் ஏற்றலாம். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை குலதெய்வத்துக்கு கிட்ட போக முடியாதவங்க நம்ம வீட்டிலையே பூஜை பண்ணலாம். குலதெய்வ ஃபோட்டோ இருந்தால் அந்த ஃபோட்டோவை தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த குலதெய்வ ஃபோட்டோவுக்கு முன்னாடி ஒரு தலை வாழை இலை விரித்து அதுக்கு நடுவில் பச்சரிசி பரப்பிக்கணும். அதற்கு மேலே ஒரு மஞ்சள் தடவிய தேங்காய் அரிசிக்கு மேலே வைக்கணும். வச்சுட்டு அதுக்கு 3 இடத்துல மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அந்த தேங்காவை சுற்றி ஒரு குத்து வேப்ப இலை வைக்கணும். இதற்கு தீபமும் தேங்காய் தீபம் ஏற்றணும். தேங்காய் தீபம் ஏற்றுறதுக்கு இதே மாதிரி ஒரு வாழை இலை விரித்து அந்த வாழை இலையில் நடுவில் பச்சரிசி பரப்பி தேங்காவை சரிசமமாக ரெண்டாக கட் பண்ணியிருப்போம்ல, வெட்டி அந்த ரெண்டு மூடியிலையும் 9 கற்கண்டு, இன்னும் ரெண்டு மூடியிலையும் 9 9 கற்கண்டு போட்டு ரெண்டு தேங்காய் மூடியிலையும் திரி வந்து சிவப்பு நிற திரி போடணும். எண்ணெய் வந்து மறிக்கொழுந்து வாங்கி மறிக்கொழுந்தை தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற மறிக்கொழுந்தை ஒரு வாணலியில் போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி காய்ச்சி வடிகட்டி ஒரு பாட்டிலில் இந்த மறிக்கொழுந்து தேங்காய் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு குலதெய்வத்துக்கு நம்ம தேங்காய் தீபம் போடும்போது அந்த ரெண்டு முறியிலையும் இந்த மறிக்கொழுந்து தேங்காய் எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றணும். தேங்காய் தீபம் போட்டு குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது குலதெய்வம் பெயர் தெரிஞ்சிச்சுன்னா, குலதெய்வம் வந்து சுடலமாட சாமியாக இருந்தால் ஓம் சுடலமாட சுவாமியே நமக அப்படின்னு சொல்லிட்டு 108 தடவை சொல்லி வழிபாடு செய்யணும். குலதெய்வம் பெயர் தெரியாதவங்க ஓம் குலதெய்வமே நமகன்னு சொல்லலாம். அதையும் 108 தடவை சொல்லணும். இப்படி வழிபாடு செய்தால் குலதெய்வம் உடனே நம்மளுக்கு நம்மளோட வேண்டுதலை பலித்தம் பண்ணுவாங்க. வேண்டுதல் பலிக்கும், குலதெய்வ ஆசியும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எல்லோருக்கும் குலதெய்வ ஆசி கிட்டட்டும். Thank you.